மாத்தறை மாவட்ட நீதிமன்றத்துல முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ஷவுக்கு ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. இந்த வழக்குக்கு வருமாறு நீதிமன்றம் அவருக்கு அழைப்பு விடுத்தது. ஆனா தன்னால வர முடியாது அப்படிங்கிறத தனது சட்டத்தரணி மூலமாக நீதிமன்றத்துக்கு நேற்று அறிவிச்சிருக்கிறார். அமெரிக்காவுல இப்ப இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ஷவுக்கு ஏன் வர முடியாது அப்படின்னு சொன்னா, அவருக்கு விமானத்துல இப்ப பயணம் செய்ய முடியாது. ஆனா வழக்குக்கு வாரத்துக்கு அவர் விமான டிக்கெட்டுகளை ஏற்கனவே முன்பதிவு செய்திருக்கிறார். பின்னர் அதனை ரத்து செய்திருக்கிறார். அவர் என்ன நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா, Sciatica என்ற நோயினால, லெஃப்ட் சைட் Sciatica என்ற நோயினால தான் முன்னாள் அமைச்சர் Basil ராஜபக்ஷ பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நோய் உள்ளவங்க நீண்ட நேரம் பயணம் செய்ய முடியாது, நீண்ட நேரம் நிற்க முடியாது, நடக்க முடியாது. இடது பக்கமாக கால் கை மரத்து போவது அல்லது வலி ஏற்படுவது, முள் குத்துவது போன்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த நோய். இதனால இப்ப அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். விமானத்துல பயணம் செய்ய முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மருத்துவ அறிக்கையையும் Basil ராஜபக்ஷ தனது சட்டத்தரணியூடாக நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிச்சிருக்கிறார். மாத்தறை மாவட்ட நீதிமன்றத்தில் என்ன வழக்கு பெசில் ராஜபக்ஷவுக்கு போயிட்டு இருக்கின்றா, சட்டவிரோதமாக பெறப்பட்ட ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான நிலம் ஒன்றை இவர் வாங்கினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுல தான் இந்த வழக்கு போயிட்டு இருக்கு.